சுமுகன்னு ஒரு பாம்பு. அந்த பாம்பு மாதலி தன்னுடைய பெண்ணுக்கு நிச்சயம் பண்ணான். As per the agreement between Vasuki and Garudan, daily கார்த்தால டிஃபனுக்கு ஒரு பாம்பு, மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு பெரிய அனகொண்டா பாம்பு, ராத்திரி மறுபடியும் நூடுல்ஸ் பாம்பு அப்படின்னு கருடனுக்கு போகணும். அது லிஸ்ட் போட்டு எந்த பாம்பை இவன் டிசைட் பண்ணி வச்சிருக்கானோ தன்னுடைய பெண்ணுக்கு மாதலி, அந்த சுமுகன் அன்னைக்கு கருடனுக்கு லஞ்சுக்கு போக வேண்டிய பாம்பு. வழி இல்லை, நேரா விஷ்ணு கிட்ட போய் பிரார்த்திச்சான். விஷ்ணு இங்கேயே இருந்தார். கருடன் தேடி தேடி பார்த்தா லஞ்ச் வரல, லஞ்ச் வரலையே, லஞ்ச் வரலையேன்னா எப்படி வரும் விஷயம்? நாரதர், என்ன கருடா சாப்பிடலையா? பசிக்கிறது சுவாமி, ஆளை காணோம், எங்க இருக்கான்? நான் இப்பதான் பார்த்தேன் வைகுண்டத்துல அங்க இருக்கான். அங்கே இருந்து வந்தான் கருடன் விஷ்ணு கிட்ட, ஓய் உமக்கு என்ன, அந்த பாம்பை நான் தான் சாப்பிடணும், உமக்கு வாகனமா நான் இருக்கேன் தெரியுமோ இல்லையோ, நான் தூக்கலைன்னா உன் மேல எங்கேயும் வெளில கூட போக முடியாது, நான் இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்றேன். நான் கருடன், நீயா தூக்குற, இங்க வா அப்படின்னு விஷ்ணு தன்னுடைய கையை எடுத்து அவன் கழுத்துல போட்டார். கருடனுக்கு சப்த நாடி ஒடுங்கி போச்சு. அந்த பாரத்தை அவனால் தாங்க முடியல. ஸ்ரீபாதம் தாங்கியா இருந்தவன் ஸ்ரீபாதம் தொங்கி ஆயிட்டான், வேர்த்து விறுவிறுத்து போயிட்டான். இப்ப புரியுறதா அப்படின்ட்டு அந்த கருடன், அந்த பாம்புக்கு நான் அனுகிரகம் பண்ணியிருக்கேன், நான் பிராமிஸ் பண்ணியிருக்கேன், ஜாகிரதையா பார்த்துக்கோ அப்படின்னு தன்னுடைய கால் கட்டவர்களால் அந்த பாம்பை சுண்டி விட்டார். அந்த பாம்பு கருடன் கழுத்துல போய் சுத்திண்டு அப்படி திரும்பி பார்த்து கருடா சௌக்கியமானு கேட்டுது. தலைக்கு தில்லு பத்தியா? நீச்சாஸ்ரயோ ந கர்த்தவ்யா கர்த்தவ்யோ மகதாஸ்ரயா ஈசாஸ்ரயோ மகாநாகா பப்ரச்ச கருடம் சுகம். யார் காலில் போய் விழணும்னு ஒன்று இருக்கு. இந்திரன் காலில் போய் விழுந்தான் தக்ஷகன்றதான பாம்பு, அந்த பாம்பை இந்திரன் தூக்கி போட்டான். ஆனால் விஷ்ணுவினுடைய காலில் போய் விழுந்தான் சுமுகன்றதான பாம்பு, அந்த பாம்பை விஷ்ணு காப்பாத்தினார்.